Hello friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் பார்த்து நம்ம அடிக்கடிக்கு சமைக்கிறதுனால அந்த கேஸ் ஸ்டவ் மேலே நிறைய அழுக்கு கரை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அழுக்கு படிஞ்சு துரு பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஒரு மாதிரி நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம தினந்தோறும் டீ காஃபி வைக்கும்போது அது எல்லாமே அடுப்பு மேலே படிஞ்சு நல்லா கரை மாதிரி பட்டிருக்குங்க. அது எல்லாமே எப்படி போக வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டுமே இல்லாமல் நீண்ட நாள் அழுக்கு கரையாக இருந்தாலும் அது எல்லாமே போயிடுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் கோல்கேட் பேஸ்ட்டு கேஸ் மேலே நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணுற சோடா இருக்குது தானே, அது ஒரு கொஞ்சம் போல் ரெண்டு அடுப்பு மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் ரெண்டு பக்கம் தண்ணியை தெளிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கோல்கேட் போட்டு அந்த கோல்கேட் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் அடுப்புக்கிட்ட கொஞ்சமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் கை வச்சுட்டு அந்த பேஸ்ட்டு அந்த சோடா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு கை வச்சுட்டு அந்த கேஸ் ஃபுல்லாகவே எந்த இடங்களில் ரொம்ப அழுக்கு துருப்பிடிச்ச கரை, நாள்பட்ட கரை, எந்த கரையாக இருந்தாலும் அது மேலே கை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் விம்ஜெல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட விம்ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்போல்லாம் நீங்கள் ஷாம்பு எடுத்துக்கலாம், அப்போல்லாம் விம் சோப்பும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் மட்டும் விம்ஜெல் சேர்த்துட்டு ஒரு ஸ்க்ரப் வச்சு நல்லா நான் தேய்ச்சிக்கிறேங்க. நான் தேய்க்க தேய்க்க பாருங்கள், டீ கரை, அதுக்கப்புறம் காஃபி கரை, சாப்பாடு வைக்கும்போது கரை, நாள் பட்ட கரை எல்லா அழுக்குமே நான் தேய்க்கும் போது எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடுதுங்க. இதே போல் நம்ம ரெண்டு அடுப்பு மேலேயும் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் மேலே எல்லா அழுக்குமே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் அடியிலையும் தேய்ச்சிக்கோங்க. இது போல் நீங்கள் மேலே கீழே எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி முடிச்சு பின்னாடி அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்கு கரை, டீ கரை, துருப்பிடிச்ச கரை, நாள்பட்ட கரை எல்லாமே இருந்துச்சுங்க. அது எல்லாமே போயிடுச்சு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா நீட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி துடைக்கிற டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர், அப்போல்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பர், அப்போல்லாம் நீங்கள் சின்னதாக ஒரு துணி வச்சு அந்த கேஸ் ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக கொத்தமல்லி எல்லாமே கெட்டு போயிடும், அப்போல்லாம் வாடி போயிருங்க. அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்க, வாடி போகாமல் இருக்க கொத்தமல்லி ஃபுல்லாக காலியாக வரைக்கும் அதை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கொத்தமல்லி கட்டை அவுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒவ்வொரு வேர் பகுதி நீங்கள் தனித்தனி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழுகுன தலை, கெட்ட தலை, கசுப்பு தலை, அந்த மாதிரி தலை எல்லாமே இருக்குங்க. அந்த மாதிரி தலை ஏதாச்சும் இருந்தால் தூர போட்டுட்டு இது போல் நீங்கள் தலையை மட்டும் அழகாக எடுத்து வச்சுக்கலாங்க.
நான் இன்றைக்கி பழுத்த தலை, கெட்டு போன தலை, அழுகி போன தலை, அதுக்கப்புறம் கசப்பு தலை எல்லாமே இருந்துச்சு. அதையெல்லாம் எடுத்து நம்ம தூர போட்டுட்டு நல்ல தலையை மட்டும் தனியாக நம்ம வேரோடு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, எல்லா கொத்தமல்லியும் நான் அழகாக தனியாக எடுத்து வேரோடு வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர் பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அந்த தண்டு பகுதி, இலை பகுதி அப்படியே இருக்கட்டும். இது எல்லாம் நீங்கள் ஒட்டுக்க கையில் பிடிச்சிட்டு ஒரு கத்தி வச்சு வேர் பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேர் பகுதி தனியாக எடுத்து போட்டலாம், நமக்கு தேவைப்படாது. இந்த கொத்தமல்லி மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. வேர் பகுதி நீங்கள் தனியாக எடுத்து போட்ட பின்னாடி அந்த கொத்தமல்லி தலை உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மண் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய டஸ்ட் எல்லாமே இருக்குங்க. அது ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த கொத்தமல்லி தலையை நம்ம சைடில் வச்சுக்கலாம். நம்ம கீழே வச்சிருந்தாலே கொத்தமல்லி அந்த இடங்கள்ல நிறைய மண் இருந்தாலும் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்புக்குள்ள நம்ம தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தலை ஃபுல்லாகவே நல்லா கையை வச்சு நல்லா அலம்புங்க. அப்போ தாங்க கொத்தமல்லி தலை உள்ளுக்குள்ளே நிறைய மண், டஸ்ட்டு எல்லாமே இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் அழைச்செடுக்கும் போது அந்த தண்ணிக்குள்ளேயே எல்லாமே வந்துருங்க. பாருங்க, இப்போ நம்ம நல்லா அலும்பி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை லைட்டாக நீங்கள் கை வச்சுட்டு இது போல் நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லி உள்ளுக்குள்ளே தண்ணி எல்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே சீக்கிரமாக வடிஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி புளியறதுனால கொத்தமல்லி ஒன்றுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ நம்ம அந்த தண்ணியை சைடில் வச்சுக்கலாம். நம்ம வேறொரு பிளேட் எடுத்துக்கலாங்க. வேறொரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த கொத்தமல்லி இதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த கொத்தமல்லி நீங்கள் ஃபேன் காற்றுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க அது மேலே இருக்கிற தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லாவே வடிஞ்சு வரும். இந்த கொத்தமல்லி தழை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாங்க. அப்போல்லாம் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டிஷ்யூ பேப்பர் அதில் நீங்கள் வச்சுக்கிடுங்க. எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட ஈரத்தன்மை இருந்தாலுமே அந்த நியூஸ் பேப்பர், டிஷ்யூ பேப்பர் ஈரத்தன்மை எடுத்துருங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் கொத்தமல்லி க்ளீன் பண்ணனால அந்த கொத்தமல்லி நீங்கள் பாதி பாதி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த கொத்தமல்லி தழை ஃபுல்லாகவே இந்த பாக்ஸ்க்குள்ள நம்ம வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி அது மேலால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே நியூஸ் பேப்பர் கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். நியூஸ் பேப்பர் கட் பண்ணி நீங்கள் இது போல் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை ஃபுல்லாகவே காலியாகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டுமே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் மிளகாய்த்தூளை பார்த்தீங்கன்னா அதிகம் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அந்த மிளகாய்த்தூளில் சீக்கிரமாக மிளகாய்த்தூளை வண்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன உருண்டையை கட்டிக்குங்க. அந்த மாதிரி வண்டு வைக்காமல் உருண்டை கட்டாமல் இருக்க இது கூட நீங்கள் ஒரு 4-5 பிரியாணியிலேயே இந்த மிளகாய்த்தூளை நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூளுக்குள்ள நீங்கள் பிரியாணியில் போட்டு பின்னாடி அப்படியே விடாமல் இது உள்ளுக்குள்ளே நீங்கள் பிரியாணியிலேயே நல்லா அழுத்தி அழுத்தி விடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய்த்தூள் அடி ஃபுல்லாகவே இந்த பிரியாணியில் வாசம் போகும்போது அந்த வண்டு புழு பூச்சி எதுவுமே மிளகாய்த்தூளை வைக்கவும் செய்யாதுங்க. ரொம்ப நாளைக்கு மிளகாய்த்தூளை வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலே அந்த வெங்காயம் சீக்கிரம் கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் வெங்காய கிரடங்களில் சீக்கிரமாகவே சின்ன சின்ன ஈக்கள் எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி ஈக்கள் வராமல் இருக்க வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மழை காலத்துலேயும் வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எப்போதும் பார்த்தீங்கன்னா காய்க்குள்ள தாங்க வெங்காயம் ஸ்டோர் பண்ணுவேன். நீங்கள் எதில் வெங்காயம் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய கட்டை பேக் இருந்தால் கட் பண்ணி அதுக்கு அடியில் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் போட்டு வினாடி அந்த வெங்காயத்தோட காம்பு பகுதி கீழே படுற மாதிரியும் அதோட அடிப்பகுதி மேலே படுற மாதிரியும் இது போல் நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க வெங்காயத்தில் சீக்கிரமாக முளை கட்டாது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வெங்காயம் கெட்டும் போகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுவும் மேலால் ஒரு காட்டன் துணி நீங்கள் போட்டுக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் மடித்து நீங்கள் போட்டு விட்டுட்டா இந்த வெங்காயம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஈக்கள் எதுவுமே மழை காலத்துலேயும் வெங்காயத்துக்கிட்ட வராது. உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் வெங்காயத்தை எடுத்துகிட்டு திரும்பவும் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் காய்கறி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுறீங்களோ மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போ நீங்கள் காய்கறி வெங்காயம் நீங்கள் கட் பண்ணும்போதும் பக்கத்தில் ஒரு பேப்பரில் நியூஸ் பேப்பரை நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் காய்கறிலாம் கட் பண்ணும்போது அதோட காம்பு பகுதி, மொனை பகுதி, வெங்காயத்தூள் எல்லாமே இருக்குது தானே, அதையெல்லாம் நம்ம கீழே போட்டு திரும்ப எடுத்து நம்ம போடும்போது அந்த தரை ஃபுல்லாகவே ரொம்ப அழுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வெங்காயத்தூள், காய்கறி, அந்த காய்கறி தண்டு பகுதி, வேர் பகுதி எல்லாமே வீட்டில் அங்கங்கே ஒவ்வொரு மூலைக்கு போயிடுங்க. அந்த மாதிரி தர அழுக்கு படாமல் இருக்க சீக்கிரம் வேலை முடிக்க எல்லா குப்பையும் ஒரே இடத்துல சேரும்போது அழகாக நீங்கள் இந்த நியூஸ் பேப்பர் அழகாக நீங்கள் வெளியில் தூர தூக்கி போட்டுடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் வேலை ரொம்ப மிச்சமாக இருக்கும். தரையுமே அழுக்கு படியாது. வீட்டு ஃபுல்லாகவே வெங்காயத்தூள் காய்கறின்னு சொல்லிட்டு கீழே கீழே விழுந்திருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு காய்கறி எல்லாமே கட் பண்ணிவிட்டு இது போல் கசக்கி நீங்கள் குப்பையில் போட்டு விட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் எப்போ நீங்கள் முட்டை வேக வச்சாலும் சரிங்க, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வேக வைக்கிற பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முட்டை வேக வச்சாலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆயிருங்க. அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் போல் முட்டை வேக வைக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் கல்லுப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் முட்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ண லெமன் இருக்குது தானே, அந்த லெமன் தூளை நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை முட்டை வேக வைக்கிறீங்களோ அத்தனை முட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம இப்போ எல்லா முட்டையுமே நம்ம சேர்த்தாச்சு. இது போல் எல்லா முட்டையும் நீங்கள் சேர்த்துட்ட பின்னாடி கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் மட்டுமே இந்த முட்டையை நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். பாருங்கள், முட்டை நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாங்க. கீழே இறக்கி வச்ச பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி முட்டை எல்லாமே ரொம்ப சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம டேரெக்டாக முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டை ஃபுல்லாகவே நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அந்த கப்பில் பாருங்கள், ஒரே ஒரு இடங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்காது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம முட்டை எடுத்திருந்தாலும் அந்த முட்டையை பாருங்கள், சூட்டோட நீங்கள் முட்டை எடுத்து உரிக்கும் போது அந்த முட்டை எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வருங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி உரிக்கும் போது அந்த முட்டோட ஃபுல்லாகவே கலண்டு வந்துருங்க. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா முட்டை வேக வைக்கிற பாத்திரம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்க முடியும். முட்டை அழகாக சீக்கிரம் உறிஞ்சு வந்துருங்க. சீக்கிரமாகவே முட்டை ஃபுல்லாகவே வெந்து வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.